அடுத்ததாக குழந்தை மாதா ஆலயம் காங்கேயம் அந்த பகுதியிலிருந்து வரப்பட்ட இந்த நீரானது கலக்கப்படுகிறது. பதுவை அந்தோனியார் பதுவை நகருடைய மேல்நாரிப்புனூர் அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த நீரானது கலக்கப்படுகிறது. புளியம்பட்டி கோவை புனித அந்தோனியார் ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட நீரானது கலக்கப்படுகிறது. குரட்டி மாதா கேரளா பகுதியிலிருந்து குரட்டி மாதா கேரளா அந்த பகுதியிலிருந்து எடுத்து வரப்பட்ட நீரானது கலக்கப்படுகிறது. இந்த கலக்கப்படுகிற இந்த தண்ணீரானது எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீர்த்திரளை உருவாக்கினார். அந்த நீர்த்திரளானது ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களை கடந்து வந்த அந்த மக்களை வழிநடத்தி வந்த அந்த கிருபை நினைத்து பார்த்து மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அழைத்து வந்த இந்த நீரானது தண்ணீரினால் திருமுழுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஞானஸ்தானத்தை நினைவுபடுத்துகிறது. ஆகவே இந்த புனிதமிக்கு தண்ணீரை கலக்க இந்த ஆயர் அவர்கள் இதை அர்ச்சித்து புனிதப்படுத்த இருக்கின்றார். அனைவரும் பக்தியோடு இந்த நிகழ்விலே பங்கெடுப்போம்.
ஆமென். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. எல்லாமல்ல இரக்கமுள்ள தந்தையே, உயிர் வாழ்வதற்கு மிகவும் இன்றியமையாததாக நீரினை நீர் படைத்தீரே. எங்கள் உடலும் கூட பல மடங்கு நீரினால் உயிரை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருக்கிறது என்று அறிவோம். அதே போல உலகம் இயங்குவதும் உலகில் வாழும் எல்லா உயிர்களும் அந்த தண்ணீரினால் இயங்குகின்றன. வாழ்வுக்கு ஆதாரம் ஆகிய தண்ணீரை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். அதே வேளையிலே இந்த தண்ணீருக்கு புது வாழ்வு அளிக்கும் ஆற்றலையும் தந்திருக்கின்றீர். மந்திரிக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு போய் காயத்தின் மீது ஊற்றி அல்லது உடலிலே அவர்கள் உட்கொண்டு நோய்களிலிருந்து குணம் பெற்றார்கள் என்பதற்கு கோடிக்கணக்கான நிகழ்வுகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே உடலுக்கு வாழ்வளிக்கின்ற நீர் நோய்களை குணமாக்கி உடலுக்கும் ஆன்மாவுக்கும் மனிதருக்கும் குடும்பங்களுக்கும் புது வாழ்வு தருகின்ற இந்த தண்ணீரை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இதே தண்ணீரை எங்களுக்கு தூய்மைப்படுத்தும் கருவியாகவும் நீர் பயன்படுத்துகின்றீர். நாங்கள் எங்கள் உடலிலும் பொருட்களிலும் ஏற்படுகின்ற அழுக்குகளை கழுவ தண்ணீரை பயன்படுத்துகிறோம். இதோ நாங்கள் இன்று புனிதப்படுத்தும் தண்ணீர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகின்றோம். அன்னை மரியாவின் திருவுருவத்தை படத்திலோ சுருவத்திலோ வடித்து அவற்றை எங்கள் கண்களால் காணும்போது பெரிய நாயகி அன்னையின் செயல்களையும் புனிதத்தையும் கண்டுகொள்ள அருள் புரிந்தீரே. எழில்மிகு தோற்றத்துடனும் புது பொலிவுடனும் திகழும் வண்ணம் அமைக்கப்பட்டுள்ள புனித பெரிய நாயகி அன்னையின் இந்த திருசுருவத்தை புனிதப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். பெரிய நாயகி அன்னையின் திருச்சுருவத்தை உருவாக்க இதற்காக உழைத்த உதவிய அனைத்து நபர்களையும் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். பெரிய நாயகி அன்னையின் திருச்சுருவத்தையும் இந்த திருத்தலத்தையும் நாடி வருகின்ற பக்தர்கள் அனைவரும் நம்பிக்கையில் வளரவும், உடலிலும் உள்ளத்திலும் குடும்ப வாழ்விலும் ஆறுதலையும் அமைதியையும் நற்சுகத்தையும் பெற்று மகிழ்வுடன் வாழச் செய்வீராக. ஆண்டவரே, இந்த திருச்சுருவத்தின் முன்னால் நின்று செபிக்கின்ற ஒவ்வொருவரும் அன்னையின் வழியாக தங்கள் வேண்டுதல்கள் அனைத்து கடவுளுடைய திருவுளப்படி நிறைவேற்றப்படவும், இந்த அன்னையின் புண்ணியங்களை கண்டுபாவித்து வாழவும் ஆண்டவர் அருள் புரிவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் இத்திருச்சுருவத்தையும் நம் அனைவரையும் ஆசி வழங்கி புனிதப்படுத்துவாராக.
ஆமென். இப்பொழுது ஆயர்கள் முதல்ல மாலை அணிவிப்பார், அதைத் தொடர்ந்து
வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
சீனாய் மலையிலே.
சீனாய் மலையிலே.